கல்ல பாறைக்கு கல்ல ஓடி.
என்னாச்சு?
காருக்கு கீழே கல்ல ஓடி இருப்பாங்க கீழே.
இப்போ வந்து நம்ம காருக்கு போட்டை வந்து சின்ன போட்டை எடுத்துட்டோம். இதுக்குள்ளே உணவு நிறைய தேவையான பொருட்களை எல்லாம் ஏற்றிட்டு இப்போ நம்ம தூத்துக்குடி கிளம்ப போகிறோம்.
சின்ன சின்ன ஒரு கவரை போடுங்க.
ஐசா ஐசா மேலே போடு.
முதல்ல சொல்லியிருக்கலாம்ண்ணே, நான் கேட்டுட்டு உங்களுக்கு 50 100 நான் ரெடி பண்ணியிருப்பேன். மதுரையிலேருந்து வர சொல்லியிருப்பேன். திடீர்னு சொல்றியா?
அங்கே எல்லா இடத்துக்கும் போயிட்டு வீட்டுக்கு வரவே நைட்டு 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஊருக்கு வந்துட்டு மறுபடியும் நண்பர்கள்ட்ட எல்லார்ட்டையுமே கொஞ்சம் கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணோம். வீடியோலையும் ஒரு சில முகம் தெரியாத நண்பர்கள் வந்து நிறையா உதவி பண்ணுனாங்க. அதுபோக நம்மள்ட்ட மீனவர் குரூப்னு ஒன்று இருந்துச்சு, அதுலேயும் கொஞ்சம் உதவி வாங்கினோம். அப்புறம் உங்கள் மீனவன் கடை எடுத்து பிரான்சைஸ் பண்ணவங்களும் அவங்களும் கொஞ்சம் பேர் உதவி பண்ணாங்க. இப்படி எல்லாத்தையும் கொண்டு போய் அதுக்கப்புறம் நாங்களும் எங்கள் கையில் இருக்கிற இன்னும் கொஞ்சம் இருக்கிறத அரிச்சு புரட்டி போட்டு ஒரு வண்டியில நாங்கள் மறுபடியும் உணவு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா தூத்துக்குடியில நிறைய பேருக்கு உணவு இன்னும் சரியா கிடைக்கல. நிறைய பேருக்கு நிறைய கொண்டு போனாலும் இன்னும் நிறைய மக்களுக்கு போய் சேரலை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்காண்டி தான் இப்போ வந்துக்கிட்டு நாங்கள் எங்க எல்லாரும் எங்கள் டீமை சேர்ந்தவங்க மாதிரி எல்லாரும் போய்
நைட்டு ஸ்ரீவைகுண்டம் திருநெல்வேலி பகுதியில் வந்து மீட்பு பணியை முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு, அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் மூக்கையூருக்கு திரும்பி வரும்போது தூத்துக்குடி வழியாக தான் வரணும். தூத்துக்குடிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நிறையா மக்களை சந்தித்தோம். அதே மாதிரி தூத்துக்குடிக்கு இன்னும் நிறைய உதவிகள் போய் சேரலை. எங்களை வெள்ள மீட்பு பணி காரணமாக ஒரு சில வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து வச்சுருந்தாங்க. அங்கே இது வரைக்கும் தூத்துக்குடிக்கு தான் அதிகமான உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காயல்பட்டினம், ஆத்தூர் பகுதிக்கு தான் ரொம்ப உதவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் இது நைட்டு 2 மணிக்கு எங்கள் ஊருக்கு வந்தோம். வந்துட்டு காலையிலேயே நாங்கள் வந்து நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள், அப்புறம் வந்து நம்ம டீமில் உள்ளவங்க, அவங்கள்ட்ட எல்லாம் வந்து கொஞ்சம் பணங்களை கலெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் நாங்கள் வந்து தூத்துக்குடியில் உள்ள மக்களை பார்க்குறதுக்காக, நிவாரண உதவிகள் செய்கிறதுக்காக நாங்கள் போய்கிட்டு இருக்கோம்.
மெயினாக வந்து இங்கே பழைய இது காயல்பட்டினத்துக்குள்ள உள்ளேயே போக முடியல அப்படின்னு நிறைய எங்கள் மீனவர்கள், காயல்பட்டினம் மீனவர்கள் அதிகமாக இருக்குது. தகவல் வருது அவங்களுக்குலாம் உணவே வரலை அப்படின்னு. ஏன்னா இப்போ ரோடு வழியே போகிறவங்க எல்லாருமே கொடுத்துட்றாங்க. அது இப்போ போட்டு மூலியமாகவும் கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஏதோ ஆறு உடஞ்சிருக்கனால போட்டு மூலியமாக உள்ளே போக முடியலன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த கடற்படை சம்மந்தப்பட்ட அவங்க உள்ளே போய் அவங்களுக்கு உணவு கொடுத்தா நல்லா இருக்கும். இது நம்ம ஏன்னா எல்லாமே நம்ம கவர்மெண்ட் நிறையா முன்னெடுத்து பண்ணுறாங்க. இதையும் சேர்த்து பண்ணுனா இன்னும் நல்லாயிருக்கும். அங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் உதவி தேவை. இதை நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். இதே மாதிரி இன்னும் நிறைய கிராமங்கள் சொல்கிறாங்க, நமக்கு நிறைய தெரிய மாட்டுக்கு. எல்லா இடத்துக்குமே நம்ம
இந்த டவர் பிரச்சனை கூடிய சீக்கிரம் சால்வ் ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் நம்மளை கான்டாக்ட் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு கரண்ட் இல்லை, தூத்துக்குடியிலே கரண்ட் இல்லை. தூத்துக்குடிக்கு நாங்கள் ஏன் போகிறோம்னா, தூத்துக்குடி வந்து ரொம்ப பெரிய ஒரு மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க. அதனால அங்கே தேவைகள் அதிகம். இன்னொன்று கரண்ட்டு இல்லை. நாங்கள் நேற்று நைட்டு வரும்போது மெயின் ரோட்லேயே அவ்வளோ தண்ணி, அதாவது திருநெல்வேலி டு தூத்துக்குடி அந்த ரோடை 7 மணிக்கு பார்க்கும்போது கூட ஒரு ஆள் கூட நடமாடலை. எங்கெல்லாம் அப்படி பக்கு பக்குன்னு இருந்துச்சு. ஆனால் கவர்மெண்ட் வந்து அந்த டயத்துலையும் இறங்கி அந்த பாலம் உடஞ்ச பாலத்துலையும் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு
ரோடு அப்பவுமே சரி பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நாங்கள் நம்ம போன அந்த ஸ்ரீகுண்டபுரம் என்ன பங்காளி ஸ்ரீவைகுண்டம் அங்கெல்லாம் ஸ்ரீவைகுண்டத்துலாம் வந்துக்கிட்டு நாங்கள் போகும்போது நிறைய இடம் உடஞ்சிக்கிட்டு இருந்ததெல்லாம் திரும்ப வரும்போது சரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
இருந்தாங்க. ஸ்ரீவைகுண்டம்,
அந்த அட்டன் டயத்தில்
நாங்கள் முன்னேறி போய்கிட்டே இருக்கோம், பின்னாடி உடஞ்சிக்கிட்டே இருக்கு. ஆனால் போயிட்டு திருப்பி வரும்போது எல்லாத்தையும்
ரோடை உடச்சு அந்த உடத்தை திரும்ப சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுல என்னைய பொறுத்தவரைக்கும் இதுல குறையெல்லாம் யாரையும் சொல்லக்கூடாது. இது வந்து ஒரு பெரிய இது பெரிய இதனால சரி பண்றதுக்கு டைம் எடுக்கும். ஆனா நம்மளும் இறங்கணும், நம்மளும் இறங்கி செயல்படணும். எல்லாத்துக்குமே கவர்மெண்ட் கவர்மெண்ட் நம்ம சொல்றதை விட கவர்மெண்ட்டும் நிறைய பண்றாங்க. நம்மளும் இறங்கி இந்த டயத்துல பண்ணிட்டு அதுக்கப்புறம் கவர்மெண்ட் நம்ம சரி பண்ணலைன்னா குறை சொல்லலாம்.
கொஞ்சம் பெரிய பார்க்கணும், எவ்வளவு
அதுக்கப்புறம் அவங்க பண்ணலைன்னா கண்டிப்பா கவர்மெண்ட் நம்ம குறை சொல்லணும். அதுதான் இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக எல்லா ஊருக்குமே போக முடியல. ஏன்னா நம்ம வீடியோ போடுறதுனால நம்ம எல்லா இடமும் ரீச் தெரியணும், இந்த மாதிரி இங்கெல்லாம் நடக்குன்னு தெரியணும்னு சொல்றக்காண்டி அப்பப்போ நம்மளால டைம் கிடைக்கும் போது ஏதாவது ஒரு வீடியோ போடுறோம். அதை பார்த்துட்டு எங்கள் ஊருக்கு வாங்க, இந்த ஊருக்கு வரலை, நீங்கள் அந்த ஊருக்கு தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா ஊருக்கும் போக முடியாது. எல்லா ஊருக்குமே எல்லாருமே போய் உதவி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. போக முடியாததை போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக சரியாயிரும், இயல்பு நிலைமைக்கு
இப்போ நாங்கள் தூத்துக்குடி போய்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடியில் எந்த ஏரியா அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த மக்களுக்கு உணவு கொடுக்கணுங்கிறத வந்து நீங்கள் வந்து கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நாங்கள் போகிறோம்.
கண்டிப்பாக. அதே மாதிரி இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்கிறோம். இந்த பெரிய அழிவில் மிகப்பெரிய பங்கு வந்து மீனவர்களுக்கு இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல நம்ம கடலில் அதிகபட்சம் இது ரோட்டில் வண்டி போய் பார்த்துருக்கோம். முதல் முதல்ல ரோட்டில் வந்துக்கிட்டு போட்டு போய் தான் நான் அதிகமாக பார்த்துருக்கேன். அவ்வளோ போட்டை வந்து மீனவர்கள் அவங்களுடைய சொந்த போட்டை எடுத்து அதுக்குள்ளே இறக்கி செயல்படுத்தினாங்க. அதே மாதிரி இதை வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்காண்டி எங்களை வந்து ரொம்ப ஊக்குவித்தது வந்து மீன்வளத்துறையில இருந்து தான். இந்த மாதிரி எல்லாருமே போட்டு எடுத்துட்டு போங்க, அதுக்கான எல்லாமே பார்த்துக்குறோம், உங்க போட்டு அங்கே கொண்டு போறதுக்கான செலவு இருந்தால் கூட பார்த்துக்குறோம், நீங்கள் உங்கள் உடல் உழைப்பை கொடுங்கன்னு அப்படி அதுக்கு முன்னெடுத்து அவங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. கண்டிப்பாக அந்த மீன்வளத்துறையை சார்ந்த அந்த அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக நம்ம பாராட்டு சொல்லணும். ஏன்னா
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் போன இடத்துக்குமே ஏடி மீன்வளத்துறை அதிகாரிகள் அவ்வளோ பேருமே வந்தாங்க. வந்து அங்கே உள்ள மீனவர்களை நீங்கள் இந்த பகுதிக்கு போங்க, இந்த பகுதிக்கு போங்கன்னு சொல்லி ரொம்பவே ஆர்கனைஸ் பண்ணாங்க.
அவங்க அதே மாதிரி பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் நம்மளை வந்து ரொம்ப வரவேற்றாங்க.
நாங்கள் ஃபைபர் போட்டில் வந்து நிறைய அதிகாரிகள் எங்களோட நாங்களும் வரோம், எங்களை கூட்டு போங்க சார், இங்கே வெள்ளமாக இருக்குது சார், இங்கே ஆழமாக இருக்குது சார், பரவாயில்ல, அங்கே போனால் தான் சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கு தெரியும், அப்போனா தான் நான் அடுத்து என்ன முயற்சி பண்ண முடியும், யாரை காண்டாக்ட் பண்ணி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை எங்கள்கிட்ட சொல்லி அவங்களுமே எங்கள் கூட வந்தாங்க.
ஒரு
நிறைய பேர் சொல்லவே தேவையில்லை, 40 வயசு, 45 வயசு, 50 வயசு ஆட்கள்லாம்
கண்ணு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல எவ்வளோ பேர் அப்படியே இறங்கி வேலை பார்த்தாங்க.
இறங்கி வேலை பார்த்தாங்க.
அதே மாதிரி நிறைய இடங்கள்ல போராட்டங்கள்லாம் மக்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த இடத்துல போராட்டம் மறியல் ஆகும்போது இன்னும் நிறைய பேர் நிறைய பொருட்களை கொண்டுட்டு உள்ள போக முடியாம ஆகிப்போச்சு. இந்த இக்கட்டான சூழ்நிலையில நம்ம போராட்டம் பண்றது இன்னைக்கு தவிர்த்துக்கிறலாம்.
போராட்டங்களை இப்போதைக்கு தவிர்த்து ஒரு
ஏன்னா நீங்க போராட்டம் பண்றதுனால இன்னும் உள்ள உள்ள மக்களுக்கு அந்த அந்த இடம் அடப்பட்டுறதுனால பண்ண முடியாம போகுது. இதையும் எனக்கு அந்த இடத்துல இப்போ தோணுச்சு, அதை கண்டிப்பா நான் சொல்றேன். இதுல தப்போ ரைட்டோ அதை நீங்க தான் சொல்லணும். எனக்கு தோணுனது இதுல யாரையும் குறை சொல்லணும்னு தோணலை, யாரையும் பாராட்டணும்னு எனக்கு தோணலை. இதை வந்து நம்ம சரி பண்ணினதுக்கப்புறம் குறை நிறைய கண்டுபிடிப்போம் அப்படின்னு தான் எனக்கு இப்போதைக்கு தோணுது. இதுதான் வாங்க இப்போதைக்கு நாங்கள் போகிறோம், எங்களால் முடிஞ்ச உதவியே பண்ணுறோம், உங்களாலையும் கண்டிப்பாக முடியும். நிறைய பேர் வெளியிடங்கள்ல இருந்துட்டு அவங்களால உதவி பண்ண முடியாமல் பண உதவி பண்ணி பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. அதையெல்லாம் வாங்கி உங்களால் வாங்கி மக்கள்கிட்ட செலுத்த முடியுமா அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க பண்ணுங்க, அவ்வளோதான் சொல்கிறோம். கண்டிப்பாக நாங்கள் இப்போ போகிறதுக்குள்ள பயங்கர இருட்டாயிரும், இருட்டெல்லாம் போய் கொடுப்போம்.
நாங்கள் வந்து இப்போ தூத்துக்குடிக்கு உதவி பண்ண போகிறோம், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம உங்கள் மீனவன் வேலூர் கடை ஓனர் அவர், அப்புறம் வந்து விவேகானந்தன் ஒரு அண்ணன், யாருமே தெரியல, ட்ரூ கலரில் உள்ள பேரை சொல்கிறேன், அவர் ஒரு பெரிய அமௌண்ட் போட்டு நீங்கள் போங்க உடனே போய் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்களோட நிறைய உணவுப் பொருட்களோட சேர்த்து 2 தெர்மாக்கோல் போட்டை கொண்டு போகிறோம். அந்த தெர்மாக்கோல் போட்டு எதுக்குன்னா தண்ணி சுற்றி ரீச் பண்ண போக முடியாத இடத்துல உள்ள வீடுகளுக்கு அந்த தெர்மாக்கோல் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், அந்த மாதிரி ஒரு நீடு இருக்கவங்கள வீட்டிலேருந்து வெளியே கூட்டிட்டு வர்றதுக்காகவோ அந்த படகுகளை பயன்படுத்தலாம்.
போக முடியாத இடத்துல இல்லை ஊரை விட்டே வெளியே போகணும், எனக்கு தண்ணியாக இருக்குது,
இல்லை ஊரை விட்டு வெளியே போகணும்னு அந்த மாதிரி எதாக இருந்தாலும் சரி அந்த படகுகள் மூலம், ஏன்னா பெரிய பெரிய ஃபைபர் படகுகளை ஓட்டுற அளவுக்கு தண்ணி இல்லை, அந்த மாதிரி சந்துகளும் தெருக்களும் அந்த மாதிரி இருக்குது. அதனால நாங்கள் வந்து அந்த தெர்மாக்கோல் படகுகளை கொண்டு வரோம். அதோடைய தேவை அதோட தேவை யாருக்காவது இருந்ததுன்னா உடனே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து உதவுறோம்.
அதுவும் கொண்டு போகிறோம் ஒரு தற்காப்புக்கு. ஓகே, கண்டிப்பாக உதவி செஞ்ச இந்த ஒரு விஷயத்துக்கு பண்ணுறதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.